Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். சத்தம் கேக்குதா? நல்லா சத்தம் கேக்குதா? வெளியே வா குமரா, நடந்துருச்சு, தப்பு நடந்துருச்சு தான், பட் ஓகே அதை நீ ரியலைஸ் பண்ணிட்ட, வெளியே வா அப்படின்னு நம்ம சேதுனாவே முத்துக்குமரனுக்கு கிரீன் ஃபிளாக் காமிச்சிருக்காரு. எஸ், முத்துக்குமரன் ரொம்ப பெரிய வருத்தத்தில் இருந்தார். கேப்டன்சி டாஸ்க்ல நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், ஏன்னா பிக் பாஸே நம்ம மேலே கோச்சிக்கிட்டார் இல்லையா, உங்களுக்காக இத்தனை பேர் உழைக்கிறோம், அந்த உழைப்பை நீங்கள் கேவலப்படுத்திட்டீங்களேன்ற மாதிரி பேசிட்டாருன்னு முத்துக்குமரனுக்கு அவ்வளோ வருத்தம். ஸோ ரொம்ப அவர் அந்த மனுஷன் வேறு எதுலையுமே அதனால கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் டாஸ்க்கு, ஃபன், என்டர்டைன்மெண்ட் எதுவாக இருந்தாலும் அவர் பண்ணாரு. ஆனால் எதுலையுமே ஃபுல்ஃபில்டாக அவர் இல்லை. அவரோட தாட்ஸ் ஃபுல்லாக அதிலே தான் இருந்தது. என்ன சொல்லுவாங்க, இது மக்கள்கிட்ட எப்படி போயிருக்கும், நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம நினச்சி பண்ணுறோம், ஆனால் அது தப்பாக போயிடுச்சோன்ற பயம், மக்கள் என்ன சொல்லுவாங்க, சாட்டர்டே எபிசோடில் தான் இதெல்லாம் தெரியுன்ற பயம் இருந்தது. ஆனால் சேதுன்னா நேத்தே சொல்லிட்டார் இல்லையா, அவர் வந்துட்டு முந்தா நேத்துல இருந்து அந்த மனுஷன் சாரி கேட்டுட்டு இருந்தாரு. சரி தப்பு பண்ணிட்டாரு, இப்போ அதை ரியலைஸும் பண்ணிட்டார் அப்படின்னாங்களே. ஸோ முந்தா நேத்துல இருந்து சாரி கேட்டுட்டு இருந்தார், பொழைச்சு போடா அப்படின்றத அவர் அப்பவே விட்டுட்டாருன்றது புரிஞ்சுது. அண்ட் இன்னைக்கும் அவர் கிரீன் ஃபிளாக் காமிக்கிற மாதிரி, ஓகே நீ தப்பு பண்ணிட்ட, ரியலைஸ் பண்ணிட்ட, அதுலேருந்து வெளியே வா, அதுக்குன்னு மூஞ்சி ஏன் இப்படி குட்டியா வச்சிருக்க, பார்க்க நல்லா இல்லைல்ல பாரு, உன்னோட ஃபேன்ஸ்லாம் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, உனக்கு சத்தம் கேட்டுச்சுல்ல, உனக்காக எத்தனை பேர் இருக்காங்க, அப்புறம் ஏன்டா இன்னும் உம்முன்னு இருக்க, பரவாயில்ல வெளியே வாடா, முட்டை உடஞ்சிச்சு முட்டை உடஞ்சின்னு சொல்லாம அடிச்சு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருறா அப்படின்ற கான்செப்ட் தான் நம்ம சேது நாடுது. ஸோ அவர் அந்த அளவுக்கு சொல்லிட்டாரு. ஆனால் கேட்பார் டெஃபினட்டாக இந்த கேள்வி இருக்கும், நீ ஏன் இதை பண்ணுன அப்படின்ற மாதிரியும் சின்னதாக ஒரு ரோஸ்டிங் நடக்கும் டெஃபினட்டாக. ஏன்னா இந்த தவறை வேறு யாரும் பண்ணாதீங்கன்னு, ஏன்னா நிறைய அந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்காக விட்டு கொடுக்குறோம் விட்டு கொடுக்குறோன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் வேண்டாம், உன் கேமை பாடுறா அப்படின்ற மாதிரியான ரோஸ்டிங் இருக்கும். பட் எனிஹவ் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. முத்துக்குமரன் அந்த அவ்வளோ நேரம் வரைக்கும் இது எப்படி போகுமோன்னு பயந்துட்டு இருந்தாரு. பட் இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், ஓகே தப்பா போகலை, மன்னிச்சிட்டாங்கன்றது அவருக்கு புரிஞ்சிருக்கும். அண்ட் இந்த வீட்டில் அட்டென்ஷன் சீக்கர்ஸ் யார் அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டது. அண்ட் நிறைய பேர் ஜாக்லின், முத்து அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அதுக்கு சேதுனாவே ஒரு செருப்படி கொடுத்தாரு. ஏங்க, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை பேசவே கூடாதா யாரும்? அவர் என்ன பண்றாரு, அந்த பிரச்சனையில தலையிட்டு அங்க நடக்கிறத பத்தி தானே பேசுறாரு. இதுல அட்டென்ஷன் சீக்கர் அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு தப்பு நடக்குன்னா அதை கேட்கிறோம், இதுல என்ன அட்டென்ஷன் சீக் பண்ணதுக்கு இருக்கு அப்படின்னாரு. அது சூப்பரா இருந்தது. அவர் தேவையில்லாம எந்த ஒரு விஷயத்துலயும் இன்வால்வ் ஆக மாட்டாரு. ஏதோ ஒரு ரெண்டு பேருக்கு பிரச்சனை, இது அவங்களோட கேமை ஸ்பாயில் பண்ணுது, இல்லை மற்றவங்களோட கேம் இதால் ஸ்பாயில் ஆகும் அப்படின்ற மாதிரி அவருக்கு தோணுச்சுன்னா அவர் போய் அட்வைஸ் கொடுப்பார். டேய் இதை பண்ணாத, இதை பண்ணுனா உனக்கு பிரச்சனை வரும், இல்லை இதை நீ பண்ணுனா இன்னொருத்தருக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவார். இல்லை இவரே வந்துட்டு ஒரு டாஸ்க் லெட்டர் படிக்கிறாங்க, ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ரஞ்சித் சார் வந்து ஒரு டாஸ்க் லெட்டர் போன வாரத்தில் ஒரு டாஸ்க் லெட்டர் படித்தார். அந்த டாஸ்க்கு அவர் படிக்கிற விதம் நிறைய பேருக்கு புரியவே இல்லை. அடுத்த ஸ்பாட்டை சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்து அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முத்து அப்படின்னு கேட்டாங்க. ஸோ முத்து அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குள்ளே ரஞ்சித்துக்கு கோபம் வந்துருச்சு. நான் தான் படிச்சுட்டு இருக்கல, அதுக்குள்ளே என்ன அவசரம் உனக்கு அப்படின்னு சௌந்தர்யாவை திட்டினார். ஸோ அந்த மாதிரி அந்த வீட்டில் ஒரு விஷயத்த தெளிவாக பேசுறது யார் அப்படின்னா அது முத்து பண்ணுவார், மஞ்சரி பண்ணுவாங்கன்ற ஒரு நேம் எடுத்துட்டாங்க. ஏன்னா ஒரு சிலருக்குலாம் வந்து டாஸ்க் லெட்டர் 2-3 நேரம் படித்தாலுமே புரிய மாட்டேங்குது. அப்போ முத்து அதை ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இங்கே பாருமா, இதுதாம்மா கேமு, இது இப்படி பண்ணால் முடிஞ்சு போச்சுமா அப்படின்னு சொல்றதுனால அந்த வீட்டில் பலரும் ஒரு டவுட்ஸ்னா முத்துவை கேட்குறாங்க. அவங்க டவுட்ஸ் கேட்கறதுனால முத்து சொல்லி கொடுக்குறாரு. இல்லை அடுத்த தடவை வந்து அவங்க கேட்பாங்கன்ற தெரிஞ்சுக்கிட்டே சரி முத்து நம்ம இதை இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு இவனுங்களா வந்துட்டு அவனுங்களே டவுட்ஸ் கேட்பானுங்களாம், அப்புறம் அவனுங்களே வந்துட்டு அவன் அட்டென்ஷன் சீக் பண்ணுறான், நாங்கள் சொன்ன வார்த்தையே வந்து அவன் திருப்பி சொல்கிறான் அப்படின்ற மாதிரி இந்த ரயான்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பட் முத்து சொன்ன மாதிரி இந்த வீட்டில் உண்மையான அட்டென்ஷன் சீக்கர்ஸ் யார் அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி காலாவதியான கரப்பாம்பூச்சியான நம்மளோட சௌந்தர்யா அண்ட் ராணவ் தான். அதை ரெண்டு பேரும் ஓப்பனாக பண்ணுறாங்க. இப்போ நம்ம சௌந்தர்யா எந்த டாஸ்க்கும் இது நம்ம ஆல்ரெடி பல தடவை பேசியதுனால தான் அவங்களுக்கு எந்த டாஸ்க்கும் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண தெரியாது. சீரியஸாக சொல்லணும்னா அந்த அளவுக்கு அறிவு இல்லை அவங்களுக்கு. எந்த டாஸ்க்கில் நம்ம எப்படி விளையாடி வின் பண்ணணும்னு அவங்க 2 நாளைக்கு முன்னாடி கூட உட்காந்து ரயான் கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஏன்டா ரயான், நான் போகிற கேம்லெல்லாம் எல்லா டாஸ்க்லையும் நான் ஃபர்ஸ்ட்டாக தோற்று வந்துடுறேன், நான் எந்த டாஸ்க்குமே பெர்ஃபார்ம் பண்ணவே முடிய மாட்டேங்குது, எதனாலடா அப்படின்னாங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றது கிடையாது. அதனால தான் நீங்கள் எந்த டாஸ்க்கில் இது வரைக்கும் இன்வால்வ்டாக பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு டாஸ்க்கும் கிடையாது. ஐயோ நம்ம மேலே அடிபட்டுருமோ, ஐயோ நான் இதை பண்ண மாட்டேன். ஒரு தடவை தீபக், சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு டாஸ்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கத்துலேருந்து ஜம்ப் கூட அவங்க பண்ண மாட்டாங்க. அப்போ ஜாக்லின் திட்டினாங்க, ஏய் நீ கொஞ்சம் கூட ட்ரை பண்ணவே மாட்டடி அப்படின் போது, ஏய் என்னடி பண்ண சொல்கிற, அதுக்காக அடிபட்டு நான் கீழே விழுகணுமா அப்படின்றாங்க. பட் டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னா அதை பண்ண தெரியாது. பட் அதை ஸ்பாயில் பண்ணுற மாதிரியோ இல்லை கண்டென்ட்டுக்காக வாண்டடாக கத்துறது இதை மட்டும்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே தான் ராணவ் எல்லார்கிட்டையும் ஓப்பனாக சொல்லிகிட்டே செய்வார். இந்த கண்டென்ட்டில் நான் தெரியணும், இன்றைக்கி நான் இந்த டாஸ்க்கை தெரியணும்னா நான் ஏதோ ஒன்று பண்ண போகிறேன். ஸ்கூல் டாஸ்க்காக ஓகே, அதில் நான் ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுவேன். வேறு என்ன டாஸ்க், அன்றைக்கி அந்த டபுள் டாஸ்கில் வந்துட்டு சத்யா கிட்ட சொன்னதுன்றது இன்றைக்கி முத்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது. உன் பேண்ட்டை நான் கிழிப்பேன்றதுல இன்றைக்கி ஒரு சம்பவம் நான் பண்ணுவேன் மச்சான், நீ எதுவும் ஃபீல் ஆகாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இப்போ மேனேஜர் டாஸ்க் அந்த நடந்தது இல்லையா, அந்த டாஸ்கில் கூட அவர் வந்துட்டு அன்ஷிதாட்ட போய் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அன்ஷி அப்போ வந்துட்டு யூனியன் லீடராக இருந்திருப்பாங்க. அன்ஷிதா ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை அன்ஷிதா, நான் ஏதாவது தெரியணும் இல்லை, அதனால இந்த பிரச்சனையை பேசட்டுமா, சௌந்தர்யா கூட ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிருக்கும், அதை பற்றி பேசட்டுமா அப்படின்னு கேட்டிருப்பாரு. அண்ட் ராணா வந்து இந்த செங்கலா டாஸ்கில் கூட பார்த்தோம் அப்படின்னா அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஒரு நாள் பண்ணாரு, அப்புறம் கை உடஞ்சிருச்சு. ஐயோ நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கமெண்ட்ரி பண்ணுறேன்ற பேரில் எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கினார். ஸோ அந்த மாதிரி அவர் ஓப்பனாக சொல்லிட்டே செஞ்சிருவார், இந்த டாஸ்கில் நான் தெரியணும், நான் ஏதோ ஒன்று பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவர் தான். ஸோ இந்த வீட்டில் அட்டென்ஷன் சீக்கர்ஸ்னு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஃபர்ஸ்ட் பிளேஸ் சௌந்தர்யா, அடுத்தது ராணவ், அடுத்தது அருண். அருண் எப்படிப்பட்ட ஒரு அட்டென்ஷன் சீக்கர் அப்படின்னா Arun is a sweet boy அப்படின்ற மாதிரி காட்ட ட்ரை பண்ணுவார். அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆல் ஓகே, ஆல் குட், எல்லாமே சூப்பர் தானே அண்ணா, சூப்பர் தானே மேடம், ஓகே தானே மேடம் உங்களுக்கு அப்படின்றதாகட்டும், தன்னை எப்பவுமே ஒரு நல்லவராக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அட்டென்ஷன்ஸ் தான் மேலே கிடைக்கணும், நான் தன் நல்லவன்ற ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணுன்றதுக்காக அருண் நிறையா பண்ணுவார். பட் ஜாக்லின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் எனக்கு அது என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஜாக்லின் ஃபேக்காக இருப்பாங்க, நிறைய விஷயம் நம்மளை இரிட்டேட் பண்ணுவாங்களே தவிர பேசுகிற பாயிண்ட்ஸ் ஓரளவுக்கு வேலிடாக இருக்கும். அந்த இடத்துக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக பேசுவாங்க. ஆனால் அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல அது பேசுவாங்க.
ஏதோ அட்டென்ஷன் சீக் பண்ணணும், எல்லாரும் என்னை பார்க்கணுன்றதுக்காக ஏதோ ஒன்று நானும் உளருவேன் கத்துறேன் அப்படிலாம் இருக்காது. அவங்க பாயிண்ட் வேலிடாக இருக்கும். அதாவது அவங்களோட கண்ணோட்டத்தில் பார்த்தா அது வேலிடாக இருக்கும். பட் மற்றவங்களுக்குன்னு வரும்போது அது ரத்தம் தக்காளி சட்னின்ற கான்செப்டில் தான் இருக்கிற ஒரு பர்சன். ஸோ அவங்க அட்டென்ஷன் சீக்கர் கிடையாது, அவங்க பாயிண்ட் பேசுவாங்க. அண்ட் மஞ்சரி, முத்துக்குமரன், ஏன் ரயான் கூட நல்ல பாயிண்ட் பேசுவாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு டாஸ்க் என்னவா இருந்தாலும் அந்த பாயிண்ட் கிளாரிட்டியாக என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏதோ நான் வந்து எல்லாரும் என்னை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் பேசுகிறேன்னு பேச மாட்டாங்க. அந்த இடத்துக்கு என்ன தேவையோ அதை பேசுகிற மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். ஈவன் ரயான் நல்லா பேசுவார், பாயிண்ட் பேசுவார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அட்டென்ஷன் சீக்கர்ஸ் அப்படின்னா சௌந்தர்யா, ராணவ் அண்ட் அருண் தான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வாரத்தோட நாமினேஷன் லிஸ்ட்டும் வெளியே இருக்குது. ஸோ அதில் நடிகை நடிக்காதடா அப்படின்ற மாதிரி நம்ம நடிகையான மகா நடிகையான நடிக்காதடி அன்ஷிதா வந்து 5 ஓட் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக மஞ்சரி 4 ஓட் வாங்கியிருக்காங்க. அடுத்த இடத்துல ஜெஃப்ரி, பவித்ரா, ஜாக்லின், ராணவ் இவங்கெல்லாம் 3 ஓட் வாங்கியிருக்காங்க. அண்ட் விஷால் 2 ஓட். ஸோ நாமினேஷன் லிஸ்ட்டில் அன்ஷிதா, ஜெஃப்ரி, ஜாக்லின், ராணவ், விஷால், மஞ்சரி, பவித்ரா இவங்க 7 பேரும் தான் இருக்காங்க. ஸோ இதை பார்த்ததுமே அப்போ ஜெஃப்ரி, பவித்ரா நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்துட்டாங்களா? முத்து கூட காம்படிட்டராக இருந்த ஜெஃப்ரி, பவித்ரா வந்து நாமினேஷனில் இருக்காங்க, முத்து இல்லை அப்படின்போது முத்து தான் இந்த வாரத்துக்கான கேப்டன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவர் ஆசைப்பட்ட மாதிரி ஃப்ரீ டாஸ்கில் அவங்க அப்பா அம்மா வரும்போது அவர் கேப்டனாக என்ன அது செம்ம கெத்தாக இருக்கும். அண்ட் இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஃபேமிலி ரவுண்ட் அப்படின்றனால என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க, சாப்பிட்டுக்கோங்கன்ற ரேஞ்சுக்கு தான் இருக்க போகுது அப்படின்னு இருக்காங்க. ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.